சக்கராப்பள்ளி ஜமாத்தார்கள் சார்பில் வக்பு திருத்த சட்டத்தை கண்டித்து தஞ்சை கும்பகோணம் தேசிய நெடுஞ்சாலையின் ஓரம் ஐநூறுக்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் ஒன்று திரண்டு மத்திய அரசுக்கு எதிராக கோஷங்கள் எழுப்பி கண்டன ஆர்ப்பாட்டம். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுக்கா ஐயம்பேட்டை அருகே தஞ்சாவூர் கும்பகோணம் தேசிய நெடுஞ்சாலையான சக்கராப்பள்ளி, மில்லத் நகர், முகைதீன் ஆண்டவர் பள்ளிவாசல் முன்பு ஜமாத் தலைவர் நூர் முகமது தலைமையில் மத்திய அரசு அறிவித்துள்ள வக்பு திருத்த சட்டத்தை உடனடியாக திரும்ப பெற வலியுறுத்தியும், இந்தியாவின் பன்முகத்தன்மையை பாழாக்காதே, வக்பு சொத்தை அபகரிக்காதே, வெறுப்பு அரசியல் செய்யாதே போன்ற மத்திய அரசுக்கு எதிரான கண்டன கோஷங்கள் எழுப்பி சட்டைகளில் கருப்பு பேஜ்களை அணிந்து மத்திய அரசுக்கு எதிராக பெண்கள் உட்பட ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பாதுகாப்பிற்கு உண்டான ஏற்பாடுகளை ஐயம்பேட்டை போலீசார் செய்திருந்தனர்.